நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போடா வந்துட்டு போட்டுட்டாரு. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போடா வந்துட்டு போட்டுட்டாரு. சீனாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு சம்பவம் பண்ணுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற வந்துட்டு தெள்ள தெளிவாக செயலில் வந்துட்டு அவர் காமிச்சிட்டார் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நேற்று நம்மளுடைய டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் மீட்டிங் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1,44,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ப்ராஜெக்ட்ஸுக்கு இனிஷியல் அக்செப்டன்ஸ் ஆஃப் நெசசிட்டி வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி. ஸோ அந்த அக்செப்டன்ஸ் ஆஃப் நெசசிட்டி வழங்கப்பட்டு விட்டாலே அதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா, முக்கியமான ப்ராஜெக்டாக கவர்மெண்ட் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு அர்த்தம். இதற்கடுத்து நிறைய ப்ராசஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதுதான் முதல் step. So acceptance of necessity வந்து வழங்கப்பட்டதில் எந்த விஷயம் பெரிய அளவுக்கு வந்துட்டு ஃபோக்கஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்திய நேவிக்கு போர்க்கப்பல் மேனுஃபேக்சர் பண்ணுவது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 70,000 கோடி ரூபாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய இந்திய நேவி வார்ஷிப்காகவே வந்துட்டு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்துட்டு ஓகே பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் 1,44,000 கோடி. ஸோ அதில் பாதி வந்து இந்திய நேவிக்கு. ஸோ இந்திய நேவிக்கு Project 17Bக்கு கீழே 7 அதிநவீன ஃப்ரிகேட்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. ஏற்கனவே Project 17Aக்கு கீழே வந்துட்டு நீல்கிரி கிளாஸ் ஃப்ரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்துட்டு நம்ம ஃப்ரிகேட்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்து வந்து Project 17Bக்கு வந்துட்டு நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம். இந்த Project 17Bக்கு கீழே வந்து 7 ஃப்ரிகேட்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம்னு நான் சொன்னேன்ல, அதில் 4 வந்து மசகான் டாக்யார்ட் லிமிடெட், 3 வந்துட்டு ஜிஆர்எஸ்சியாக இருக்கலாம், இல்லை 3 வந்துட்டு மசகான் டாக்யார்ட் லிமிடெட், 4 வந்துட்டு ஜிஆர்எஸ்சி நம்மளுடைய கப்பல் கட்டுமான நிறுவனங்கள். ஸோ அவங்க பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னும் அது முடிவாகலை. ஏன்னா ஏற்கனவே Project 17Aல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிஆர்எஸ்சி வந்து 3 கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, மசகான் டாக்யார்ட் லிமிடெட் வந்து 4 கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதையும் ஸ்ப்ளிட்டப் பண்ணிக்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த ஃப்ரிகேட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வந்துட்டு பார்க்குறேன் அப்படின்னா, Project 17Bக்கு கீழே இதனுடைய எடையே வந்து 8000 டன் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. கொல்கத்தா கிளாஸ் டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலோட எடையே வந்துட்டு 8000 டன் வந்துட்டு கிடையாது, கிட்டத்தட்ட 8000 டன்னு. ஆனால் இந்த ஃப்ரிகேட்ஸினுடைய எடையே 8000 டன் இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஸ்டெல்த்தியாக வந்துட்டு இருக்கும். ரேடாரால் இந்த ஃப்ரிகேட்டை கண்டுபிடிக்கவே வந்துட்டு முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது நண்பர்களே. நம்ம ஏன் வந்து இந்தியன் நேவிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சீனா வந்து அவங்களுடைய கப்பல் கட்டுமானத்தை, போர்க்கப்பல் அந்த கட்டுமானத்தை பெரிய அளவுக்கு தீவிரப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அமெரிக்காவோட சீனா கிட்ட தான் நிறைய வார்ஷிப் வந்துட்டு இருக்கு. சைனா வந்து போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கைகளில் லார்ஜஸ்ட் நேவின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா கிட்ட தான் எடை அதிகம் இருக்கக்கூடிய போர்க்கப்பல் நிறையா வந்துட்டு இருக்கு. வெயிட் அடிப்படையில் பார்க்குறப்போ, ஒட்டுமொத்த போர்க்கப்பலினுடைய எடைகளை பார்க்குறப்போ அமெரிக்கா ஃபஸ்ட்டு வந்துருவாங்க. இருந்தாலும் சீனாவினுடைய அந்த எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்திய பெருங்கடலுக்குள்ளே வந்துட்டு பெரிய அளவுக்கு வருவதற்கு வந்துட்டு அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்திய நேவிக்கு இவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவத்தை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க நண்பர்களே. அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் இந்திய நேவியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரப்போகிற 12 மாதத்தில் 12 போர்க்கப்பலை நம்மளுடைய இந்தியன் நேவி கமிஷன் பண்ண போகிறாங்க. டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல், அப்புறம் ஃப்ரிகேட்ஸில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா INS Tamala, INS Nilgiri, INS Udayagiri, INS Himgiri அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு 6 ஃப்ரிகேட்ஸ். அதுக்கடுத்து வந்துட்டு சப்மரைன்ஸில் ஐஎன்எஸ் வாக்ஷீர், அடுத்து கார்வெட், ஃப்ரிகேட்ஸ்க்கு அடுத்து சைஸில் கார்வெட்ஸ் வந்துட்டு சொல்லுவாங்க. கார்வெட்டில் வந்துட்டு ஐஎன்எஸ் மஹி, ஐஎன்எஸ் அர்னலா அப்படின்னு கிட்டத்தட்ட 12 போர்க்கப்பல் சர்வே வெசல்ஸையும் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணி வந்துட்டு நான் சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். 12 மாதத்தில் 12 போர்க்கப்பல் அப்படின்னா பெரிய விஷயம். 2030க்குள்ளே கிட்டத்தட்ட 200 போர்க்கப்பல் வந்து இந்தியன் நேவி கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இப்போ வந்து ஆவரேஜாக நம்மக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 150 போர்க்கப்பல் வந்துட்டு இருக்குது. ஸோ பெரிய அளவுக்கு போர்க்கப்பலினுடைய எண்ணிக்கையை வந்துட்டு நம்ம அதிகப்படுத்துவதற்கு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் Project 17Bக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. ரெண்டாவது, அடுத்து வரப்போகிற 12 மாதத்தில் 12 போர்க்கப்பல் வந்துட்டு இந்தியன் நேவிக்கு கமிஷன் செய்யப்படும். மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரீசெண்டாக ஐஎன்எஸ் அரிகாத்தை வந்துட்டு நம்ம கமிஷன் பண்ணோம். ஐஎன்எஸ் அரிஹாந்துக்கு அப்புறம் ஐஎன்எஸ் அரிகாத் பேலிஸ்டிக் நியூக்ளியர் சப்மரைனை வந்துட்டு நம்ம கமிஷன் பண்ணோம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பே ஆஃப் பெங்காலில் இருக்கக்கூடிய வர்ஷா அப்படின்ற ஒரு முக்கியமான சப்மரைன் பேஸில் நம்மளுடைய அந்த சப்மரைன் வந்து நிலைநிறுத்தப்படும். அது வந்து ஒரு மிசைல் லான்ச்சிங் பேஸ் மாதிரி வந்துட்டு அந்த சப்மரைன் அந்த டீப் சீல அந்த போர்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு ஆழமான ஒரு பேஸ் அது. அந்த போர்ட்டு நான் சொல்லிட்டேன், ஒரு ஆழமான ஒரு பேஸு, கரையை ஒட்டி ரொம்ப சேஃபாக வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துலையே நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல் ரொம்ப சேஃபாக இருந்துக்கிட்டு வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல்களை வந்துட்டு சேஃபாக கண்காணிக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய K-15 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 750 கிலோமீட்டர். ஸோ சேஃபாக அதனுடைய அந்த சப்மரைன் பேஸில் இருந்துக்கிட்டே வரப்போகிற எதிரி நாட்டினுடைய போர்க்கப்பல்களை வந்துட்டு ஈஸியாக வந்து இது இருந்த இடத்துலேருந்து மூழ்கடிக்கும், அதனுடைய அந்த பலிஸ்டிக் மிசைல்ஸின் மூலமாக மூழ்கடிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இதை வந்து வரப்போகிற எதிரி நாட்டினுடைய போர்க்கப்பல் ஒரு போர் சூழலை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்துட்டு அவ்வளோ ஆழமாக சேஃபாக வந்துட்டு இருக்கும். நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பேட்டரி சிஸ்டம் வந்துட்டு அவங்க கண்டுபிடிக்கலாம் சேட்டலைட் இமேஜஸின் மூலமாக, இல்லை ப்ரிடிக்ட் பண்ண முடியும், ரேடாரால் டிடெக்ட் பண்ண முடியும். ஆனால் இது வந்து எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ பே ஆஃப் பெங்காலில் நம்ம வந்து ஒரு ஃபோர்ட், ஒரு கோட்டை மாதிரி ஒரு பகுதியை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே. ஆனால் நம்மளுடைய பெரிய விஷயம் இதற்கப்புறம் தான் வந்துட்டு ஆரம்பிக்க போகுது. அடுத்து ஐஎன்எஸ் அரிந்தாமன் வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ண போகிறோம்ல, அதில் தான் K-4 missiles வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணுவோம். அதுதான் சீனா வந்துட்டு பெரிய அளவுக்கு குறி வச்சு அடிக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் சீனாவை தாக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்து பெரிய அளவுக்கு ஏற்படும். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நியூக்ளியர் ட்ரையாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள், இப்போ ஒரு நியூக்ளியர் வார் வருதுன்னா நம்ம எந்த வெப்பனை, நியூக்ளியர் வெப்பனை பயங்கரமாக பயன்படுத்துவோம்? மிராஜ் 2000, அப்புறம் வந்து ஜாகுவார் போர் விமானத்திலிருந்து ஏர் லான்ச்டு அந்த மிசைல் தான், ஏர் டு கிரவுண்ட் மிசைல், அப்புறம் அந்த பாம்ஸ் தான் வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ். அதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்னி மிசைல், அப்புறம் வந்து பிருத்திவி மிசைல். ஸோ அது வந்து சேஃபான ஒரு இடத்துல வந்துட்டு நம்ம நிலைநிறுத்தி வச்சிருக்கிறோம். அந்த கிரவுண்ட் மிசைல்ஸை வந்து நம்ம லான்ச் பண்ணுவோம். ஆனால் அந்த அளவுக்கு ரொம்ப பரிச்சயமான கடல்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு மிசைல்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட இது வரைக்கும் வந்துட்டு இல்லை. ஆனால் இனிமேல் பாகிஸ்தானுக்கு எதிராக அது K-15 மிசைலாக வந்துட்டு இருக்க போது, சீனாவுக்கு எதிராக அது வந்து K4 மிசைலாக வந்துட்டு இருக்க போகுது நண்பர்களே. எப்படி நில மார்க்கத்தில் வந்து அக்னி பிருத்திவியோ, வான் மார்க்கத்தில் வந்துட்டு மிராஜ்லேருந்து ஏவப்படக்கூடிய வெப்பன்ஸ், அப்புறம் ஜாகுவார்லேருந்து ஏவப்படக்கூடிய அந்த வெப்பன்ஸோ, அதே மாதிரி கடல் மார்க்கமாகவும் நம்ம இனிமேல் அந்த பேலிஸ்டிக் சப்மரைன்ஸின் மூலமாக லான்ச் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதையை நோக்கி வந்துட்டு போயிட்டுருக்கிறோம். அதனால தான் ஏஷியா டைம்ஸ் பத்திரிகையில் வந்துட்டு ஒரு கட்டுரை போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த மினிமல் டிட்டரன்ஸ் பாலிசி அப்படின்றது மாறுது. அவங்க இன்னும் போல்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடிப்படையாக எதிரிகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் வந்துட்டு இந்தியா இல்லை, அதற்கு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு இந்தியா போகிறாங்க அப்படின்னு வந்துட்டு அதில் சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமான ஒரு சில லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. அதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஜெலன்ஸ்கி வந்துட்டு அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள போகிறாரு. ஸோ அதற்கு முன்னாடி ஒரு சில பெரிய மாற்றங்கள் வந்துட்டு உக்ரைனில் நிகழவிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உக்ரைனினுடைய அந்த கேபினட், அந்த அமைச்சரவை வந்து ரீஷஃபில் பண்ண போகிறாங்க. பெரிய மாற்றங்கள் வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க. அதனால் நிறையா மினிஸ்டர்ஸ் வந்துட்டு இப்போ ரிசைன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான நபர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தற்போது உக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருந்த டிமெட்ரோ குலேபா. ஸோ அவர் வந்து இப்போ ரிசைன் பண்ணி இருக்கிறாரு. அவர் வந்து அடுத்து அவருக்கு எந்த போர்ட்ஃபோலியோ வழங்கப்படும் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இந்த நேரத்தில் ரஷ்யாவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் மீது சரமாரி தாக்குதலை நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க. நேற்று நீங்கள் செய்தி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, போல்டோவா அப்படின்ற ஒரு மத்திய நகரம், அதன் மீது ரஷ்யா வந்து மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 50 பேத்துக்கு மேலே வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். ஒரு மிலிட்ரி ஸ்கூல் மேலே ரஷ்யா வந்து ஒரு பெரிய தாக்குதல் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. உக்ரைனுக்கு வந்து ஒரு பேர் அதிர்ச்சி இது. ஏன்னா உக்ரைனுக்கு ஏற்பட்ட ஒரே அட்டாக்ல உக்ரைனுக்கு ஏற்பட்ட பெரிய இழப்புகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகாலை விவ் அப்படின்ற ஒரு நகரத்தின் மீது ரஷ்யா மிசைல் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதில் 7 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இப்போது உக்ரைனுடைய அந்த ஃபாரின் மினிஸ்டர் பதவி விலகி இருக்கிறார்ல, ரிசைன் பண்ணி இருக்கிறார்ல, ஸோ அவர் வந்து கடைசியாக ஒரு போஸ்ட் வந்துட்டு போட்டிருக்கிறார். அவர் அதில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுக்கு நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வேணும், அதுதான் எங்களுக்கு ஒரு முக்கிய தேவையாக வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம் எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் வந்துட்டு வேணும். ரஷ்யாவினுடைய அந்த நிலைகள் மீது ரொம்ப டீப்பாக வந்துட்டு நாங்கள் உள்ள அடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஜெலன்ஸ்கியும் இது ரிப்பீட்டடாக வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஜெர்மனி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 ஐரிஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு உக்ரைனுக்கு வழங்குவதற்கு வந்து ஓகே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரொமேனியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்ககிட்ட 2 பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு இருக்கு. அதில் ஒன்றை வந்து உக்ரைனுக்கு வழங்குவதற்கு வந்துட்டு அவங்க ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூணாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து உக்ரைனோட ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்துட்டு போட போகிறாங்க. இந்த அக்ரிமெண்ட் போடப்பட்டாச்சு அப்படின்னா உக்ரைனுக்கு air launched long range missiles வந்துட்டு அமெரிக்கா வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. Air to surface stand off missiles அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து F-16 பொருத்தி கூட வந்துட்டு உக்ரைன் அடிக்கலாம். அடுத்து லாங் ரேஞ்ச் க்ரூஸ் மிசைல்ஸையும் வந்துட்டு உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதற்கு இன்னும் பல மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ உக்ரைனுடைய கோரிக்கை என்ன? நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வேணும், லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் வந்துட்டு வேணும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு இப்போ அவங்க அண்டை நாடுகள்கிட்டேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று அமெரிக்கா கிட்டேருந்து லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸை எதிர்காலத்தில் உக்ரைன் வந்துட்டு வாங்க போகிறாங்க. ஸோ இந்த உக்ரைன் ரஷ்யா போர் அப்படின்றது வரும் காலத்தில் இன்னமும் உக்கிரமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக வந்துட்டு இருக்கு. ரஷ்யா வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, பெல்கோராட் பகுதியில் வந்துட்டு நாங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு அதிகப்படுத்திட்டோம், ஏன்னா உக்ரைன் வந்து பெரிய அளவுக்கு ட்ரோன் அட்டாக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி உக்கிரமாக மோதல் வந்து போயிட்டு இருக்கு நண்பர்களே. இது வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த மோதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட ரஷ்யாவுக்கும் மேற்குலக நாடுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த ஒரு மோதல் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்ல தோணுது. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.